Welcome to my channel Musingswithpriya. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வார்த்தைகள். சாப்பிட்டியா? எப்படி இருக்க? நான் இருக்கேன், பார்த்துக்கலாம், கவலைப்படாத, எதுவானாலும் சரி நான் உன்னை நம்புகிறேன், நான் இருக்கேன். இதெல்லாம் வெறும் வார்த்தைகள்னு மட்டும் நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. ஒரு ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளும் ஒரு புண்பட்ட மனசுக்காக, ஒரு ஆறுதல் தேடும் இதயத்துக்காக நாம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆறுதல். வள்ளுவர் சொல்லியிருக்காரு, காலத்தினால் செய்த உதவி சிறிதேனும் ஞானத்திலும் மானப்பெரிது அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நாம சில பேருக்கு அவங்களோட நேரத்துல கரெக்டா செய்யற ஹெல்ப்பு அது சில நேரத்துல இந்த உலகத்தை விட பெருசு. நீங்க நினைக்கலாம், எப்படி இந்த குட்டி குட்டி வேர்ட்ஸ் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஹெல்ப்பா இருக்க முடியும் அப்படின்னு. என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? உங்ககிட்ட உலகமே இருக்கலாம் மாதிரி இருக்கலாம், ஆனா ஏதோ ஒரு கார்னர்ல ஒரு சின்ன வெளியில சொல்ல முடியாத வலி, ஒரு குட்டி பெயின், யாராவது நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்களா? யாராவது நம்ம மேல அக்கறைப்பட இருக்காங்களா? இல்ல உலகத்துல நிஜமாவே எனக்குன்னு உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? இல்ல எல்லாருமே என்னோட தேவைக்குன்னே என்கிட்ட பழகுறாங்களா அப்படின்ற கொஸ்டின் நம்ம நிறைய பேர்கிட்ட இருக்கும். இது ஒரு பக்கம் இருந்தா, depression இதை பத்தி நிறைய பேருக்கு புரியறதும் இல்லை. டிப்ரெஷன்னா என்னன்னு அவங்க தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. அந்த மாதிரி நேரத்துல இது போன்ற ஆறுதலான வார்த்தைகள் நம்மை தேற்றிடும். யாருக்கு ஆறுதல் தேவைப்படுமோ இதே வார்த்தையை அவங்களுக்கு கொடுத்து பாருங்க. அவங்களோட வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்துக்கு முக்கியமான காரணம் நீங்களா இருப்பீங்க. depression யாருக்கெல்லாம் வரும்னு நினைக்கிறீங்க? என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட நல்ல வேலை இருக்கு, என்னை சுத்தி எல்லாமே கரெக்டா ஓடிட்டு இருக்கு, நான் ஒரு 6 மாசத்துக்கான சம்பளத்தை என்னோட ரிசர்வ் அமௌண்ட்டா மட்டும் வச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா I am sorry. Depression யாருக்கு வேணா வரலாம். உங்ககிட்ட என்ன பணம் இருக்கு, எவ்வளவு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, உங்களோட நெட்வொர்த் என்ன, இதெல்லாம் கூட காரணம் இல்லை. சில மனசுக்கு சொல்ல தெரியாத ஏதோ ஒரு விஷயம், ஒரு குட்டி குட்டி ஹர்ட், ஒரு சின்ன நெக்லெக்ட், இதெல்லாம் கூட டிப்ரெஷனுக்கு காரணமா இருக்கலாம். depression அப்படின்றது வேற, அந்த மொமெண்ட்ல வர சில சோகம் அப்படின்றது வேற. ஏதோ ஒரு குட்டி நிகழ்வால மனசுல ஒரு சின்ன ஒரு பெயின் வந்துடுச்சு அப்படின்னா அது ஒரு நாள் 2 நாள்ல சீக்கிரமா ஆறிடும். ஆனால் depression அப்படின்றது காலப்போக்குல நம்மளோட மனசோட அடி ஆழத்துல அந்த உணர்வுகள் மெல்ல மெல்ல தேங்கி நம்ம யாரு அப்படின்ற உண்மையான ஸ்வரூபத்தை கம்ப்ளீட்டா மறைச்சு நம்மளை எப்படி ஆக்கும் அப்படின்னா, உலகத்துக்கு நம்ம வேற ஆளாக தெரியும். சம்டைம்ஸ் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, உங்ககிட்ட நல்லா பேசிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட் திடீர்னு நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. நம்ம கூட பேச அவங்க விரும்ப மாட்டாங்க. ரொம்ப ஐசோலேட் பண்ணிப்பாங்க. சினிமாவில் காட்டுற மாதிரிலாம் இல்லைங்க. depression வந்தால் கத்துவாங்க, சத்தம் போடுவாங்க, அவங்களால பல பேருக்கு பெயின் இருக்கும். இதெல்லாம் எதுவுமே depression இல் இருக்கவங்க பண்ண மாட்டாங்க. சைலண்ட்டாக வித்ட்ரா பண்ணிப்பாங்க. இந்த டாப்பிக்கை நான் பேசுறதுக்கு இன்னொரு காரணம், உங்கள் முன்னாடி சிரிச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிற நானே பல முறை என் உயிரை எடுத்துக்கணும் அப்படின்னு நான் யோசித்த காரணங்களும் உண்டு. அந்த மாதிரி பல தடவை நானே அட்டம் பண்ணினதும் உண்டு. அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது என்ன ஏதோ ஒரு விதத்தில் கைவிட்டுறக்கூடாது, இவளுக்கு நம்ம சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்ச அந்த 1 or 2 souls மட்டும்தான். நம்ம எல்லாருக்குமே மெர்லின் மன்ரோவை பற்றி தெரியும். ரொம்ப அழகான ஒரு ஹாலிவுட் ஆக்ட்ரஸ். இன்ஃபேக்ட் இந்த உலகத்தையே தன்னோட அழகால கட்டி போட்டாங்க. இன்னும் நம்ம அப்பா தாத்தாக்கள் பல பேரை கேட்டால் மெர்லின் மன்ரோவோட அழகை பற்றி பக்கம் பக்கமாக எடுத்து சொல்லுவாங்க. அவங்க கிட்ட இல்லாத புகழா, அவங்க கிட்ட இல்லாத பணமா, இல்லை அவங்க கிட்ட இல்லாத அழகா, என்னதாங்க அவங்களுக்கு இல்லை. ஆனால் ஒரு விஷயம் இல்லை, தான் சோகமா இருக்கோம் அப்படின்னு அவங்க உணரலை. தனக்கு ஒரு உண்மையான சப்போர்ட்டோ ஒரு ஃப்ரெண்டோ தான் இந்த கஷ்டத்துல இருக்கோம்னு சொல்லி அவங்கள வெளியில கூட்டிட்டு வர்றதுக்கான ஹெல்ப்பையும் அவங்க கரெக்டா தேடலையே. 36 வயசுல நல்லா நினைச்சு பாருங்க, புகழோட உச்சியில அவங்க கரியரோட உச்சியில இருக்கும்போது தான் உயிரை அவங்களே எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு ஆளுமை ராபின் வில்லியம்ஸ். அழகழகான நிறைய படங்கள் அவர் பண்ணியிருப்பார். In fact 80s kids 90s kids நம்ம எல்லாரும் நிறைய பேர் அவரோட ஃபேனாக கூட இருந்திருப்போம். ஆனால் ஒரு நாள் அந்த நியூஸ் பேப்பரை திறந்து நான் பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியான செய்தி, ராபின் வில்லியம்ஸ் தன்னையே மாய்த்து கொண்டார் அப்படின்னு. எவ்வளோ ஷாக்காக இருந்திருக்கும் தெரியுமா? ஏன்னா அவரோட பல படங்களை நான் ரொம்ப சந்தோஷமா பார்த்துருக்கேன், என்ன அதோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். அவர் ஒரு அழகான காமெடி ஆர்டிஸ்ட். தன்னோட படங்கள் மூலியமா நிறைய பேரை சிரிக்க வச்சிருக்காரு. என்னோட அழகான அந்த குழந்தை பருவம் அவரால் இன்னும் அழகாச்சுன்னு சொல்லலாம். பட் அவரும் பல பேருக்கு சந்தோஷத்தை தந்தாரே தவிர அந்த சந்தோஷம் தனக்கும் வேணும், தானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், தனக்கு என்ன தேவை அப்படிங்கறது அவர் நினைச்சிருந்தாருன்னா 63 வயசுல ரொம்பவும் அழகான அவரோட லைஃப், ஒரு முழு சர்க்கிளா இருக்கிற அவர் லைஃபை அவர் இப்படி ஒரு அப்ரப்டா முடிச்சுக்கணுங்கிற அவசியமே இருந்திருக்காது.
என்னை மிகவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணின வேற ரெண்டு பர்சனாலிட்டி அப்படின்னா ஜிம் கேரி, தீபிகா படுகோன். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தீபிகா படுகோன் ரொம்ப அழகான இந்தியன் ஆக்ட்ரஸ். அவங்க வாயிட்டு நிறைய என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவங்க லைஃப்ல கோ த்ரூ பண்ண ஜேர்னி, அவங்க எப்படி கஷ்டப்பட்டாங்க, அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் அது ஒரு பாடமாகவே அமைஞ்சிருக்கு. In fact she inspires me a lot. அதே மாதிரி ஜிம் கேரி அவர் ஓப்பனாகவே சொல்கிறாரு, எஸ், என் லைஃப்பில் பல காயங்கள் இருந்திருக்கு, பல நிமிஷங்களில் நானே என்னை பற்றி ரொம்ப குறைவாக எடை போட்டிருக்கேன், எனக்கு பல இடங்கள்லேருந்து வந்த ஆதரவோ இல்லை ஒரு கட்டத்தில் நானே என்னை பற்றி எடுத்துக்கிட்ட முடிவோ, இனி நான் இதை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னு அவர் எடுத்துட்ட முடிவு அவரை ஸ்ட்ரென்தன் பண்ணுச்சு. இதுலேருந்து நாம கற்றுக்கிற பாடம் என்ன தெரியுமா? நமக்கு depression இருக்குது, இல்லை நாம கொஞ்சம் சோகமாக இருக்கோம் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ உங்கள் ஃபேமிலி கிட்டேயோ ஓப்பனாக சொல்லி என்ன கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போ, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு அப்படின்னு அவங்க கிட்ட இயல்பாக எடுத்து சொல்லுங்க. ஆஸ்க் ஃபார் ஹெல்ப், அதில் எந்த தப்பும் இல்லையே. அடுத்த விஷயம், நம்ம ஃபேமிலியில் இந்த மாதிரி யாருக்காவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனே சொல்யூஷன் கொடுக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் வார்த்தையோ இல்லை இப்படி செய் அப்படி செய்யணும் ஒரு ஆலோசனையோ கொடுக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. Be just a listener. சில நேரம் அவங்க சொல்கிறத நீங்கள் காது கொடுத்து கேட்டுட்டாலே போதும், அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆறுதலாக இருக்கும் தெரியுமா? ஏன்னா தான் சொல்கிறத கேட்க யாருமே இல்லை அப்படின்றது தான் இங்கே இருக்கிற நிறைய பேரோட ஒரு பெரிய குறையே. 15-16 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கிற பீப்புள் தான் நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. அவங்க தான் நிறைய சூசைட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இதை தவிர 40 to 50ல் அதை விட கம்மியான பர்சன்டேஜ் தான். ஆனால் இதுவே ஒரு 50 to 70ல் இருக்கிறவங்க டிப்ரெஷனுக்கு நிறையா போகிறாங்க. அங்கே சூசைட் ரேட்ஸ் கம்மியாக இருக்குது. ஏன் அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இந்த டீன் ஏஜில் தான் அவங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. நிறைய பேரோட தன்னை ஒப்பிட்டு பார்த்துக்கிறாங்க. ஏதோ ஒரு எட்ட முடியாத ஸ்டாண்டர்ட்ஸையோ ஒரு அப்நார்மல் ஸ்டாண்டர்ட்ஸையோ தான் அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்துச்சு அப்படின்னா, இந்த சொசைட்டி, இந்த ஃபேமிலி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க மேலே வைக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ப்ரெஷர், இது எல்லாம் அந்த சின்ன மனசால எப்படி தாங்க முடியும்? ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னையே ஒரு தேவையில்லாத ப்ரெஷருக்கு ஆட்படுத்திக்கிறாங்க. தேவையில்லாமல் நிறைய ஒர்க் பண்ணுறது, அது மூலியமாக ஒரு தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போகிறது, தான் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கோம்னு அடுத்தவங்கள்ட்ட வெண்ட் பண்ணாதது, இப்படின்னு டீனேஜர் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாங்கன்னா, வேலையில் இருக்கிறவங்க அதிகமாக ஒர்க்கில் நடக்கிற ப்ரெஷர், அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இல்லாதது, அதை தவிர மென்டல் ப்ரெஷர், இக்கனாமிக்கல் ப்ரெஷர் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பக்கம் இருக்குது. இதை தவிர லேடிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மென்னை விட ட்வைஸ் அதிகமாக depression இல் போகக்கூடியவங்க லேடிஸ் தான். இன்னொரு ஒரு ஆய்வும் சொல்கிறாங்க, மென் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ வார்த்தைகள் பேசுனா போதும் அப்படின்னா அதை விட அதிகமான வார்த்தைகள் ஒரு பெண் அந்த நாளைக்கு பேசணும் அப்படின்றது அவங்க மென்டல் மேக்கப். நிறைய அமைதியான பெண்களை பார்த்துருப்போம், இல்லைன்னு சொல்லலை. பட் ஒரு பெண் எப்போ ரொம்ப கலகலப்பா சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னா அவங்க தான் யார் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கும்போது, தன்னை உண்மையா எக்ஸ்பிரஸ் பண்ணும் போதும் நான் இவங்க கிட்ட உண்மையா பேசலாம், இவங்க என்னை தப்பா எடுக்க மாட்டாங்க அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் இருக்கிற சரௌண்டிங்ல இருக்கும்போது தான் ஒரு பெண் மிகவும் மகிழ்ச்சியா ஃபீல் பண்றாங்க. இதுக்கு கான்ட்ரரியா எப்பவுமே ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல ஏதாவது ஒரு ஒர்க், ஏதாவது ஒரு விஷயம் இதனால ப்ரெஷரா இருக்கிற சுச்சுவேஷன்ல எப்பவுமே அவங்க இயல்பா இருக்க மாட்டாங்களே தவிர ஒரு மாஸ்டான ஒரு போலியான பிம்பத்துல அவங்க இருப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச அஜித்குமாரோட படம் வீரம். அதுல ஒரு அழகான சீன் உண்டு. ஆயா நான் சிரிச்சுட்டு தானே இருக்கேன், எல்லாரும் கூட இருக்கீங்கல்ல, நீங்க தான் என்ன பாக்குறீங்கல்ல அப்படின்னு அஜித்குமார் சொல்லுவாரு. அதுக்கு அந்த பாட்டி அருமையா ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. நீ சிரிச்சிட்டு இருக்க ஆனா சந்தோஷமா இருக்கியா? சூப்பர் கேள்வி இல்ல? உலகத்துக்கு முன்னாடி நாம நடிக்கலாம், வேஷம் போடலாம், நாம கரெக்டா இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கலாம். இதெல்லாம் எதுக்கு? யாரும் நம்மளை ஈஸியா ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது, என்னோட பெயினை அடுத்தவனுக்கு நாம கடத்திடக்கூடாது அப்படின்னு நாம எல்லாரும் கேர்ஃபுல்லா இருக்கோம். நல்லா நினைச்சு பாருங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸோ நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களோ இதே மாதிரி பெயின் அண்டர்கோ பண்ணலாம்ல? கண்டிப்பா பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா 20 பேர்ல ஒருத்தர் கண்டிப்பா ஏதோ வெளியில சொல்ல முடியாத ஒரு பெயினை அவங்க மனசுக்குள்ள தாங்கிட்டு இருக்காங்க. இதன் காரணமா என்ன நடக்குது? நிறைய சூசைட்ஸ், உயிர் இழப்புகள். அடுத்த ஒண்ணு, ரொம்ப நாளா அந்த depression லேருந்து குணமாகாம தன்னையே அவங்க வருத்திக்கிட்டு வருத்திக்கிட்டு அவங்களோட வாழ்நாள்ல பல ஆண்டுகளை அதுக்கே கொடுத்துட்டு ஒரு அழகான வாழ்க்கைய வாழாம நிறைய பேர் விட்டுடுறாங்க. பை 2030 இந்த உலகத்தோட மிகப்பெரிய வெல்த் என்ன தெரியுமா? நீங்க சொத்தா சேர்க்கறதோ, கோல்டா சேர்க்கறதோ, பணமா வச்சிருக்கிறதோ கிடையவே கிடையாது. ஒரு நல்ல மென்டல் ஹெல்த், அழகான ஒர்க் லைஃப் பேலன்ஸ், நீங்க என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதை செய்யற அளவுக்கு உங்களோட உடல் வலிமை. நாம அதை நோக்கி போவோம். ஒரு அழகான வாழ்வை நாம் கட்டமைப்போம். மீண்டும் இது போன்ற மனதிற்கு நெருக்கமான வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரியமுள்ள பிரியா.